Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சுபா வந்து மசாலா வறுத்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு சுபாவால் மட்டும்தான் வைக்க முடியும் அப்படின்னு நிரூபித்து காமிச்சிருக்கா. நீங்களும் வச்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு சுபாவோட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் மணக்க மணக்க ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா மசாலாவுக்கு ரெடி பண்ண போகிறோம், அதுக்கு மட்டும்தான் ஒரு ஸ்பூன் ஊற்றுறோம். அடுத்ததாக குழம்பு தாளிக்க போகிறோம். இப்போ மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து இருக்குல்லங்க, ஒரே ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. வர கொத்தமல்லி இருக்குல்லங்க, அதையும் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துக்கோங்க, மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எல்லாம் வந்து வதக்கிக்கணுங்க. அப்படியே எண்ணெய் சட்டியிலே எண்ணெயிலே அப்படியே வந்து கரண்டியை வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு, உளுந்து, ஜீரகம், மிளகு அது வரைக்கும் சேர்த்துருக்கு. அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வரமல்லி, ஒரே ஒரு ஸ்பூனு வரமல்லி. இதெல்லாம் வறுத்து அரைச்சி போட்டோம்னா இதே திக்னஸ் கொடுக்கும். அப்போ குழம்பு வந்து சூப்பராக இருக்கும்ல. குழம்புக்கு வந்து மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன வெங்காயம், 2-3 சின்ன வெங்காயம், 2-3 பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அப்படி வதக்கி அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றப்ப. இப்போ இதை மட்டும்தான் வதக்கிக்கிட்டோம், இதை மட்டும்தான் அரைக்க போகிறோம். ஓகேவா? இவங்களை நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். திருப்பி அதே வானலியை திருப்பி வச்சுட்டு நல்லா நிறைய மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி வெந்தயம் கடுகையும் போடுங்க. படபடன்னு பொரியட்டு. பொரிஞ்சதுக்கப்புறம் சன்னமாக நறுக்கி வைக்காமல் வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கீறி சின்ன வெங்காயத்தை வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலையை ஒரு கொத்தை சேர்த்துக்கலாம். 10 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இவங்க எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு 2-3 பூண்டு பல்லையும் 2-3 சின்ன வெங்காயத்தையும் அப்படியே இந்த உரலில் நச்சு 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 புட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் இந்த மாங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, சுண்டக்காய் வத்தை, மணத்த தக்காளி வத்தை எல்லா வத்தலையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்க வேண்டியதாங்க. இந்த வதக்கி வைக்கிறதுல எவ்வளோ டேஸ்ட் வந்துடும் தெரியுமா? அந்த வதக்கிற பாருங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லாம் ஜூஸியாக பாருங்க எண்ணெயை குடிச்சிட்டு படுத்துருக்காங்க. இப்போ மசாலா டயத்துக்கு போகலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு தாங்க அப்புறம் தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றக்கூடாது, வெறும் தண்ணி ஒரே ஒரு டம்ளர் ஊற்றுங்க. இவங்க அப்படியே நல்லா தள தளன்னு கொதித்து கொஞ்சம் எண்ணெய் அப்படியே கொப்பளிச்சுட்டு வருவாங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். அந்த கொப்பளிச்சு எண்ணெய் மாதிரி வருவாங்களா, அதுக்கப்புறம் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. புளியை குழம்புக்கு தேவையான தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. பாரு எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றினோம்னா நல்லா மசாலாவில் போய் சாரும் எல்லாமே. ஓகேவா? நல்லா தெளிஞ்சு வந்துட்டாங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு தண்ணியாக கரைச்சி வச்சுக்க புளி தண்ணியாக அதில் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா அரைச்சி வச்சு இருக்கிறத வேறு சேர்க்க போகிறோம். இப்போதைக்கு என்னென்ன தேவையோ அது வரைக்கும் சேர்த்து கலக்கி கலக்குன்னு கலக்கி தட்டை போட்டு மூடுங்க. அவங்க நல்லா கொதித்து ஒரே ரவுண்டு அப்படி சுற்றி எண்ணெய் தெளிஞ்சு வருவாங்க. நம்ம ஊற்றுறதுக்கு நல்லெண்ணெய் அவங்களாம் வெளியில் வரணும். அது வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். குழம்பு எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாக வச்சு கொதித்து கொஞ்சம் திக்காக வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குழக்கு குழக்குன்னு களி மாதிரி கிண்டி வைக்காமல். ஓகேவா? இப்போ மசாலா ஆறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கரகரன்னு அப்படியே பவுட்ரு மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. அரைச்சி வச்சதை தூக்கி ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வெறும் இதை திருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைங்க. ஏன்னா கரகரன்னு அரைக்காது. அதனால் மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. திருப்பி அவங்களும் கொதிக்கட்டும். சரியா? நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி ஒரே முறை நீங்கள் அரைச்சி வத்த குழம்பு வச்சு பாருங்கள். கல்யாணக்கார வீட்டில் போய் வத்த குழம்பு கேட்க மாட்டீங்கங்க. சுப்பா வீட்டு வத்த குழம்பு தான் வேணும்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கிறது சுப்பா வீட்டு வத்த குழம்பு. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டு வத்த குழம்பு ஆயிரும். இப்போ கடைசி கடைசி ஸ்டேஜு, ஃபைனல் ஸ்டேஜில் இப்போ என்ன சேர்க்க போகிறோம்? அந்த வத்த குழம்பு ஸ்பெஷலாக ஒன்று கொடுக்க போகிறோம். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன சேர்க்க போகிறோம்? ஒரே ஒரு துண்டு வெல்லம். வெல்லத்தை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி அடுப்பை மட்டும் அமர்த்தி வச்சுட்டு சாப்பிட்றப்ப சாதத்தை போட்டு சாப்பிட்டு மட்டும் நீங்கள் பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் குழம்பு. மணக்க மணக்க வத்த குழம்பு சுபா சூப்பராக வச்சு காமிச்சிட்டா. வெல்லத்தை போட்டாச்சு, கொத்தமல்லி தலையை தலையில் தூவி விட்டாச்சு, தட்டை போட்டு மூடி வச்சுட்டு சுபா குளிக்க போயிட்டா. குளிச்சுக்கிட்டு இருக்கலே வாசனை செம வாசனை அடிக்குது, பசிக்குது, வயிறு வேற கப கபன்னு. வத்த குழம்புக்கு அப்பளம் இல்லாமே அப்படின்னு சொல்லி அப்பளத்தையும் பொரிச்சு வச்சிருக்கு. இதுக்கு உருளைக்கிழங்கு பொடி மாசு வேற வச்சிருக்கு. காலையில் அரைச்ச சட்னி துவையல் வேற வச்சிருக்கு. வத்த குழம்பு சுட சுட சாதத்தை போட்டு அந்த வத்த குழம்பு தூக்கி எப்போ ஊற்றி சாப்பிடுவோன்னு இருந்துச்சுங்க. அப்படியே வாயில் வச்சா டேஸ்ட்டு வேறு லெவல் போங்க. இதே மாதிரி.